நாத்தின மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து நாத்தினா
நாத்துனா நாத்துனா மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் 4000 ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து அவன் ஆசைகடாக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து.
நாத்தின மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து ஓடு இந்த ஓடு இந்தா.
செத்து மட செவல மட காலை கொடுத்து நம்ம செம்பட்டி சந்த ஆட்டு குட்டினாலும் கொடுத்து. செத்து மட செவல மட காலை கொடுத்து நம்ம செம்பட்டி சந்த ஆட்டு குட்டினாலும் கொடுத்து அவன் தெருபோலாத விட்டு புட்டான் புள்ளைய கெடுத்து. நாத்தனா மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் 4000 ரூபாய் பணம் ரொக்கம் கொடுத்து அவன் ஆசைகடாக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து. இல்லை அமைதியாக ஆகலை. இந்த நாடகம் பேச வந்த எங்கள் அண்ணன் ராமமூர்த்தி எங்க அதை தேடிக்கிட்டு இருக்கேன். இருக்க இருக்க ரொம்ப சுரண்டிலடா போகுது கூட்டம். நீ இருப்ப, நான் முடிச்சா தானே செட்டை அவுப்ப. ஏத்தா இது என்னத்தா இது என்னத்தா வேப்பமுத்து விறகிட்டு படுத்து கிடக்க மாதிரி. கொஞ்சம் எந்திரிங்கத்தா, ஆத்தா எந்திரிங்கத்தா, தாயை விளையாடுவோம். ஆளுக்கு முட்டா விருத்தம் போடுவோம். தம்புக்கா லவ் சாங். கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளு உன் கூட கொஞ்சம் நான் வாரேன் கூட்டிக்கிட்டு போனால் என்ன. அவ்வளோதான். 100 ரூபா கொடுத்தா அரை பாட்டு பாடுவேன். அதுவும் கொடுக்கலைன்னா நான் மேலூர் முக்கு ரோட்டில் பாடிட்டு போயிட்டே இருப்பேன். வந்தார் ஒரு சாமியார். யாரு? அழகர் பேரனா மணிமுத்து பேரன். நான் சந்திக்காத நாரதரே கிடையாது. எத்தனை வேத்த சந்திச்சேன். முத முத நான் சந்திச்ச நாரதர் யாருன்னா ஸ்வாங் குவாங்கன்னு ஒருத்தர்.
யாரு? அவரா? சரி சரி.
தம்பி தெரியாட்டா அவனுக்கு தெரியும், அவர் பட்ட பேர் ஸ்வாங் குவாங்.
சிரிக்க ஆ தெரியும்.
மாரிமுத்து காந்தன்னு ஒருத்தர் சந்திச்சேன்.
ஆமாம் ஆமாம், தெரியும் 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 தெரியும்.
இந்த பாத்தியா, இப்போ நான் சொல்கிற ஆளு மருதுக்கு தெரியும்.
ஆமாம்.
சொரி சாங்கு எந்திரிச்சு வீட்டுக்கு போகிறது நல்லது.
இப்போ வந்தாரே ஒரு சாமியார், அவர் சாமியாரா புள்ள பிடிக்கிறவர்.
அல்லுது வாத்தியாரே.
அப்படியா? அதை வச்சு சொல்லிட்டு பாவம். இப்போ வந்தவர் நாரதர் வேஷம் போட்டு வந்தார்ல, அஜித் குமார், காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார். நான் அந்த 4 நாளைக்கு முன்னாடி ஒரு மேடை போனோம்லடா, திருப்புவனம் பக்கத்தில் என்ன மேடை, வில்லியரந்த, அதில் பேசி விட்டேன் பாவம். அதை ஸ்டூடெண்ட் பூரா அவரை ரொம்ப நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்களாம். மருந்து குடிக்கிற அளவுக்கு போயிருக்கார். பாத்தியார் சார், நீங்கள் எம்கேஆரோட நாடகம் ஆடுவீங்களா? ஆமாம் ஆமாம், உங்கள் மடுவெல்லாம் அள்ளிடுச்சுன்னு சொன்னார்.
எத்தனை இன்ச்சு இருக்கு?
பாவம். பாடல்கள் நடிப்பதற்கு திறமையான ஆட்கள்லாம் இருக்கிறார்கள் நிறையா. ஆனால் மக்களுடைய பார்வையும் ரசனையும் மாறிக்கொண்டிருக்கிறது, அவ்வளோதான். நாடகக்கலை உலகம் உள்ளவரே இருக்கும். அதை பார்க்க வைக்கிறது யார் கையில் இருக்குன்னா நடிகனோட கையில் தான் இருக்கு. இனிமேல் அடுத்த வருஷம் இதே இடையமேலூருக்கு வரும்போது நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன?
ஒரு மணியோட இடையமேலூர் ஊருக்காரங்க ஷிஃப்ட்டு முடிஞ்சுச்சு. அடுத்து ஏன் ஆளை இறக்குவேன். ஒரு 3 லாரியில் பூரா தலை பயந்த வளர வந்து உட்கார வைப்பேன். தலைக்கு ஒரு கோட்ரு, ஒரு பிரியாணி பட்டணம். அப்படி கொடுத்தேன்னா இடையமேலூர் மரங்கிரம்லாம் இருக்குமாக்க. இந்த கொப்பெல்லாம் ஒடிச்சு இந்த லைட்டெல்லாம் உடச்சிருந்துருவாங்க. ஆமாம், காசு உடனே கொடுக்க மாட்டேன், நம்மால் போயிடுவேன். அப்படி முடிவு பண்ணிட்டேன். ஏன் நடிச்சுக்கிட்டே இருக்கோம்?
ஏன் வாத்தியாரே?
கூட்டத்தை பார்க்காம ஏன் நடிக்கிறேன்னு சொல்லு. இவர்களெல்லாம் இன்னைக்கு சோர்வா தூங்கிட்டாலும் காலை வரைக்கும் போட்டு பார்த்துக்கலாம் அந்த யூடியூப் சேனலில் உங்கள் நாடகத்தை. இன்னைக்கு நான் 10 பேர்த்துக்காக நடிச்சு போட்டு சுருக்கிட்டு போனோம்னா 10 லட்சம் பேர் நாளை காலைல பார்ப்பாங்க. அவங்களுக்காக நடிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கேன். எப்போ வரும் வாரம், எப்ப வருவாரோ வருவார் என்று
தம்பி எப்ப வருவாரோ வருவார் என்று
எதிர்பார்த்திருக்கின்றேன் வீரத்தவே, நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன் வீரத்தவே வீரத்தவே வீரத்தவே.
வீரத்தேவேன். வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி,
பகிரு வலிக்க சிரிப்பவர்கள் மனித சாதி, பிறர் பகிரறிய சிரிப்பவர்கள் மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும் போது அங்கு சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் ஆணவ சிரிப்பு,
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு. யாரையா நீங்க?
இல்லை, நான் கூட புரோட்டா திண்டிய வயிறு வலியா நினைச்சேன். வயிறு வலிக்கவா?
எதுக்கு?
இல்லை, வயிறு வலிக்குதுண்டியில என்ன?
யாரையா நீங்க? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறேறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
யாருன்னு
ஏன்னா இப்ப உலகத்துல பாருங்க, நிறைய பேர் அடுத்தவ வயித்தெரிச்சலதை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அப்படி வாழக்கூடாது என்பதற்காக இந்த பாடலியா.
ஓ பாட்டு பாறையில் என்ன சூப்பர் சிங்கர் ஆள் எடுக்கிறாங்களா?
எங்க
எதுக்குங்க பாடினிய?
இயல் என்றால் பேச்சு, இசை என்றால்
இங்கே நான் கேட்குறதேன் பாச்சுன்னு மூக்காந்தண்டி அத்து புரியும். அப்புறம் பசு
எங்க நாடகம் என்பது முத்தமிழும் கலந்ததானுங்க நாடகம்.
உள்ள தமிழ பேச ஆள் இல்லை, முத்தமிழாம். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை?
இப்போ யார் கூப்பிட்டா எதுக்கு வந்து பாடிக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அற்புதமான கானம்ங்க, அற்புதமான கானம் இல்லையா?
அதே குரட்டை விட்டாங்களே, அதான்
ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய கானம் ஐயா.
அதான் அது என் தங்கச்சி தான்.
ஆமா, உங்க தங்கச்சி. சரியா? வந்தார வரவேற்பது
கள்ளப்பருப்பு
என்னையா கள்ளப்பருப்பு?
ஏன்னா வந்ததை வருப விருப்பம்ட.
வந்தாரை வரவேற்பது தமிழருடைய
வந்தமிழ் நாடு.
தமிழ்நாடுதாயா.
வந்தமிழ் நாடுன்னா விடு அஜித்து, எதிர்த்து எதிர்த்து பேசுனேன்னா நாளை போனால் நாடகத்தை ஒட்டி பண்ணி அப்புறம்.
எங்க எதிர்த்து பேசக்கூடிய பழக்கம் எனக்கு உண்மையிலேயே கிடையாதுங்க.
அதனால தான் உன் ஸ்டூடெண்ட் பூரா அந்த லட்சணத்தில் படிக்கிறாங்க. உன்னைய உன்னின்னு சொல்லுவாங்க.
ஏன்னா எவ்வளவுதான் சொன்ன கலைக்காக பேசுறோம், இதுல என்னங்க தவறு இருக்குது?
நான் சும்மா நகைச்சுவைக்காக பேசுகிறேன்.
ஆமாங்க, ஆமா.
நீங்கள் எனக்கு புத்துரு வேணும்.
என்னையா வேணும்?
புத்துரு
புத்துருனா
குழந்தை.
அப்படி விவரமா சொல்லுங்க. சரிங்க. ஏன்னா இந்த உங்க இடத்துக்கு நான் வந்திருக்கேன், வந்தவங்களை என்னங்க பண்ணணும்?
ஏங்க கையை காட்டுங்க.
என்னங்க
சளி இண்டியிலே கொஞ்சம் குனி வாயை காட்டியா?
என்னய்யா?
சளி இண்டிய
உங்க இடத்துக்கு நான் வந்திருக்கேனையா, வந்திருக்க கூடியவங்களுக்கு என்ன பண்ணணும்?
அதான் வெடி வச்சு விடவா?
என்னையா வெடி வரவேற்கணும்ன்றது தெரியாதா?
இல்லை டம் செட் சொல்லியிருக்கேன், மதுரிலேருந்து வரணும். என்னத்தங்க காட்டுக்குள்ளே வந்து வரவேற்க சொல்றியே?
சரி, காடுன்னு சொல்றீங்கல்ல, இது யாருக்கு சொந்தமான காடு?
வேலிக்கருவை எடுத்துட்டீங்கன்னா எங்கள் அப்பத்தா பூச்செண்டுக்கு சொந்தம்.
இந்த காடு யாருக்கையா சொந்தம்?
எங்களுக்கு
உங்களுக்கா எங்களுக்கா?
எங்க காடுங்க அது?
உங்க காடு. உங்க காட்டுல நீங்க என்ன பண்றீங்க?
என்ன பண்றோம்னு தெரியாம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றீங்கன்னு தெரியாமதே பண்ணிட்டு இருக்கீங்களோ?
திணை.
திணை விதைத்து பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும், அந்த பருவமடைந்த பெண்களுக்கு தாங்கள் காவலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமா
வேள்விமலை சாரல் என்பார்கள். வேள்விமலை சாரல்.
சாரல்.
எம்மை போன்ற தவ ஞானிகளும் முனிவர்களும் வந்து இவ்விடத்திற்கு தவம் புரிவது வழக்கமியா. அப்ப இது யாரோட இடம்? எங்களுடைய இடம்.
பத்தே இடைய மேல உள்ள பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு போக போறோம்.
என்னையா பிரச்சனை?
யாரடா யாரடம்னு இடம் எங்கடா?
சரி,
வந்தது நீங்க.
ஆமா
நீங்க வந்து முனிவர் யாகம் நடத்துறீங்க.
ஆமாங்க.
நாங்க ஒரு ஓரமா தினை விதைச்சு அதை அறுவடை செஞ்சு காவல் செய்கிறோம்.
அப்ப அறுவடை செய்வதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமா.
எள்ளும் தினையும் 70 நாள் என்பார்கள்.
ஏன் 69 நாள் நினைச்சுன்னா 39 போயிருமா?
அது எப்படிங்க 69 நாள் விளையும்?
ஏங்க நாட்டில் அவன் கருத வண்டியை வச்சுக்கிட்டு பச்சை கருதை போட்டு அடிச்சு அறுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா காலம் மாறி போயிடுச்சுங்க. ஏன்னா ஆறு போகம் விளையக்கூடியது இப்ப என்னவாகுது? ஒரு மாசத்துல கருத எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலம் அப்படி மாறிக்கிடுச்சுங்க.
ஏங்க கொய்யா கண்டு வச்சோம்னா 10 வருஷம் ஆகும் காய் காய்க்கிறது.
ஆமா.
இன்னைக்கு இப்போ அவ்வளோதான், 3 மாதத்தில் கொய்யா மரமே ஒடியுது. இளநீ மரத்தில் ஏறி பிடுங்கிறதுக்கே இழப்பு வரும். போகிற போக்கில் இப்படின்னு தட்டுறேன், இளநீ உருண்டு ஓடுது. கருணாசன்னை தோட்டத்தில் பிடுங்கணும்டா, காட்டு தோட்டத்தை அரிச்சிட்டாங்க. முந்தானத்து ஷூட்டிங் போய் இளநியே அழிச்சிட்டாங்க.
ஏன்னா
அண்ணன் படம் தான் பிரசிடண்ட்னு ஒரு படம்.
அருமை சகோதரர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கவி பாடுவதில் வல்லமை பெற்றவர்னு கேள்விப்பட்டேன். என்ன பேசினாலும் பேசுவீங்களோ?
ஆ என்னங்க பேஜாட்டா எதுக்குங்க இந்த 3 பேர் முன்னாடி உட்காந்துருக்காங்க?
அப்ப என்ன கவி பாடினாலும் பாடுவீங்க.
என்ன வேணா பாடுவேன்.
பாடுவோமா?
பாடியா பாடுவோமா? இந்த
கண்ணார கண்டவன்பார் கண்ணுடனே ஆனந்த கடலாய் வேறொன்று எண்ணாத படிக்கிறாங்கி தானாக செய்தருளும் இறையே உன்றான் தன்னருள் சார்ந்த கருடனை நினைந்து கரமலர்கள் தலைமேற்கொள்ளும் என்று பாடியிருக்காங்க. பாடுங்க பாப்போம்.
அத்திக்காய் தித்திக்காய் முருங்கைக்காய் பாவக்காய்.
இது என்னையா காய்?
ஏய் கைதட்டுறா 3 பேரும்.
இல்ல, இது என்ன காயின்றேன்?
பூரா லோக்கல் பையங்க தான், லோக்கல் பாய்.
ஓட காண்பது பூமனுள்ள, ஒடுக காண்பது யோகியர் உள்ள, மாடை காண்பது மின்னர் வரங்கு, வருந்த காண்பது சூழ்நிலை சங்கு, போட காண்பது பூமியில் வித்து, புலம்ப காண்பது கிண்கிணி கூத்த தெற்கால தென்னாரிய நாடே அப்படின்னு பாடியிருக்கேன். எங்க பாடுங்க பாப்பா.
கட்டிப்புடி கட்டிப்புடிடா, கண்டபடி கட்டுப்புடிடா, எந்த மரத்தில் சுகம் அதிகம் அந்த இடத்துல இனத்து வைடு வைடான்ட்டேன்.
என்னையா இப்படி இல்லாம கவி இருக்குது?
இந்த என் தம்பியை தட்டுறாங்கல்ல, கவிதானடா.
எப்ப அப்படி கவியா இருக்குது?
இவங்க 3 பேர்த்த தம்பி நம்பர் வாங்கிக்கலாம்.
கதிரவன் கிரண கையார் கடவுளை தொழுவான் புட்கள் சுதியோடு மாடிப்பாடி துதிசை தருக்கல என்று பாடுங்க பாப்போம்.
பூவெடுத்து வைக்கணும்னால வச்சதுக்கப்புறம் சொக்கணும் தன்னால. என் மச்சான் மச்சான் மல்லியை வச்சான் டொய்யோன் டொய்யோன் டொய்யோன்.
என்னையா புதுசா உள்ள இருக்கு?
கை தட்டலாம்.
இல்ல, இது என்ன கவின்றேன்?
இந்த என்ன கவி? இப்போ நீங்க சொல்ற கவிக்கு யாராவது சிரிச்சாங்களா கை தட்டினாங்களா?
இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்த அற்று என்று சொல்லியிருக்காங்க. எங்க பேசுங்க பாப்போம்.
சிமுண்டுக்கல் ஆலப்புழாக்கல் எம்சாண்டு பீசாண்டு
இது என்னய்யா?
கேரத்துக்கு வந்துட்டார்.
இது யார்யா? யார் இது?
என் சித்தி மயன் மச்சான்.
உங்க சித்திமயம், உங்க தம்பி. என்ன சித்திமயம்ன்றீங்க, அப்புறம் மச்சான்றீங்க?
சித்தி மயன்
சித்திமயம் தம்பி தானேயா வேணும்?
சித்தி மேந்தேன்.
அப்போ உங்களை காட்டில் இவர் நல்லா பேசுவாருன்னு தெரியுது.
இவர்கிட்ட ஒரு கவிதை பேசுங்க.
நீங்க எந்த ஊர் தம்பி?
எங்க தம்பியா? ஏண்டா ஏய், ஏன்னா நீயும் நானே அண்ணன் தம்பியா?
சாமியாரா, சாமியாரை போய் தம்பின்னு சொல்லக்கூடாது மிஸ்டர் மூஞ்சூர் முண்டை.
ஏன்னா தம்பின்னு சொன்னீங்க,
ஆமா,
நான் என்ன உனக்கு தம்பியா?
இருந்துட்டு போங்க. விட்டாயில பாரு.
என்னையா இருந்துட்டு போங்க. ஒரு மேலோகவாசியை பார்த்து நீங்க தம்பின்னு சொல்லாமா?
மேலே வாசிங்க கீழே வாசிங்க அதெல்லாம் தேவையில்லை.
முதல்ல
வாசிங்க.
அவர் கோவக்காரங்க, கேள்வி கேளுங்க.
சரி
அப்ப நீங்க கவி பாடுவீங்க
வா, பாடுவேன். கவி பாடுவேன், அவி பாடுவேன், அவியரிசி கூட பாடுவேன்.
அப்படின்னு சொல்றீங்க. எங்க
தெரியுமா?
கைதட்டலாம்.
பாப்போம்,
நம்மால் பின்றேன்.
இப்ப பாடணும்.
பாடுவான்.
பாலும் தெளிதேன பாகும் பருப்பும் இவை நாளும் குழந்துனக்கு நான் தருவேன். என்னையா என்னத்த பாடுன?
அதான் பாடினேன், இப்போ தானுங்க பாடினேன். அப்புறம் என்ன?
பாட விட்டு பாடணுமையா, பாட விட்டு பாடணும்.
சரி பாட விட்டு பாடுறேன்.
அதே நல்ல விலைக்கழகு.
சரி சரி,
ஒழுக்கம் இழுப்பம் தரலான் ஒழுக்கம் மீறினும் ஓம்பப்படும் என்று பாடியிருக்கேன். எங்க பாடுங்க பாப்போம்.
அதே நீங்கள் பாடு, எனக்கு தெரியாத பாடுங்க.
எதையா? அதான எதையா சொல்லியான்றல
அப்போ நான் சட்டார்னு இது பண்ணிவிடுவேன்.
தெரியாதா? அப்ப
அது எனக்கு தெரியும், ரெண்டாவதுலேயே படிச்சுட்டேங்க. வேற பாடுங்க.
வேற பாட.
ஆ,
அவனுக்கு
தீபக்கமல செந்தாமரை பூவும் பாதசலம் பழவேசி பாட.
இதெல்லாம் பாலுவாடியிலேயே இந்திரா டீச்சர் சொல்லி கொடுத்துருச்சு.
இது என்னையா?
வா பின்றான நம்மாலு.
வேற வேற
ஏ எங்கேயோ ஓதப்பா நாடகம்.
ஓடி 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 உட்கலந்த சோதியே நாடினார்.
ஆறாவதுல படித்தேன்.
என்னையே ஒண்ணு பாட விடு.
ஏ ஏ ஓ இந்தியா ஜெயிச்சிருச்சு.
வேற
சரி, அப்ப கேள்வி கேட்டாதே வழிக்கு வருவார் போல.
ஏதாவது கேள்வி கேட்டு ரெண்டு பேருமே உருளுங்களே, நான் போய் டீ வாங்கிட்டு வரேன்.
இப்ப கேள்வி கேட்டாதே அடங்குவார் போல.
வாயிற மாதிரி ஏதாவது கேளுங்க.
ஒரு மனிதனுக்கு சுபகாரியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்னங்க கொண்டு போவோம்?
சுபகாரியத்துக்கு மரக்கா நிறைய நெல் கொண்டு போவான்.
என்னையா சுபகாரியத்துக்கு மரக்கா நிறைய நெல்லு கொண்டு போவான்.
ஆமா, சுபகாரியங்களுக்கெல்லாம் அரிசி வேண்டுமென்றால் நிறமறக்கா நெல்லை கொண்டு விவசாயி நாத்து பதவனாத்தேன் விளையும் என்று சொல்றான் என்னுடைய மாணவன்.
மடப்பயலு
கைதட்டலாம்.
அரிசி கொண்டு போவோம்யா, நெல் எங்க கொண்டு போவோம்?
அந்த நெல்லை கொண்டு போய் ரைஸ் மில்ல அரைச்சாத்தானே அரிசியாக வருது.
அரிசியா இருக்கும்.
ஆமாம்,
சரி, அப்போ
உன்னை கொண்டுட்டு கூட நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். நெல்லை இருந்த உன் புருஷன் என்னைக்கு அரைச்சேன்?
ரைஸ் மில்ல விட்டு புழுங்க,
புழுங்க.
எதையா புழுங்க?
அதான் விழுங்க.
சும்மாவே புழுங்கிக்கிட்டு தான் இருக்குதுங்க.
சரி சரி,
சரியா? ஏன்னா சுபகாரியத்துக்கு வெத்தலை பாக்கு வைப்பாங்க.
ஆமாங்க.
அந்த வெத்தலை எங்க காம்பை நுனியும் கிள்றான்.
வெத்தலையில் எதற்காக காம்பே முனியங்கள்றோம் அப்படின்டா சாப்பிடும்போது கேட்குறீங்களா?
ஆமையா, சாப்பிடும் போது தானே
அந்த காம்பு அந்த முனி ஷார்ப்பாக இருக்கும்.
காம்பு முனியும்.
ஷார்ப்புண்டா ஊசியாக இருக்கும்.
சரி,
அது மெல்லும் போது போய் தொண்டையில் போய் லெவக்கண்டு குத்திக்கிடுச்சுன்னா குரல் கட்டிக்கிறேன்.
அப்ப
அதுக்காகத்தே.
அப்ப ஊசியா இருக்குன்றதுனால கிள்றமோ?
மன்னித்து விடுங்கள் சாமி. சுபகாரியத்துக்கு செல்கின்ற பொழுது வெத்தலை வாக்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆமா
இந்த வெத்தலையை போடக்கூடியவங்கெல்லாம் எதுக்காக காம்பையும் கடைசி நுனியும் ஏங்கல்றாங்க?
கிள்றாங்க. ஏன்னா இந்திரனாகப்பட்டவன் பூலோகத்துக்கு வந்தான். இந்திரனாகப்பட்டவன், ஆமாங்க,
பதில் சொல்ல போறீங்களா? ஏய், இதுக்கு தானே அப்புறம் நான் அஞ்சூரி. அப்புறம் கேள்வி இன்னும் சொல்லவே இல்லை பதில். அப்புறம் நீங்கள் சொன்னால் எனக்கு என்ன அதுதான்.
சரி சொல்லுங்க.
ஏன் காம்பையும் நுனியும் கிள்றாங்கன்னா, ஊட ரெண்டா கிழிச்சு போடலாம்.
ஆமா அதாயா கேட்கிறேன். சரி,
ஏன்னா வெத்தலை போடுறதுக்கு வெத்தலை இல்லாமல் போயிடும்.
என்னையா புதுவிதமான பதிலா இருக்கு?
இந்தா கை தட்டுவாங்க.
என்ன புதுவிதமான பதிலா இருக்கும்?
350 ரூபா சம்பளத்துக்கு அவங்கள வச்சிருக்கேன். கை தட்டியே அந்த நாடகத்தை இங்கே கொண்டு வராங்க மட்டும் பாரு.
சரிங்கய்யா. ஏன்னா
நீங்கள் உண்மையான பதிலை சொல்லுங்க. நான் சொன்னது அதானடா.
உண்மையான பதில்
வெத்தலையை இந்த காம்பையும் இங்கிட்டு இங்கே இல்லாமல் ஊட கிழிச்சு போட்டால் என்ன இருக்கு? மயிரா இருக்கும். அப்படி கை தட்டலாம், கை தட்டலாம். அப்பா அடா நெருங்கிட்டாங்களே.
அப்ப அதனாலதான் காம்பையும் நுனியும் கிள்றேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனா இது கிடையாதுங்க.
கிடையாதுண்ணே. வெத்தலை கடையில் இல்லையா? கிடையாதா?
வெத்தலை வாக்கு இருக்குங்க, காம்பை நுனி எது கிள்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னையா வேணும்? என்ன நீ சொல்ல போறீங்களோ?
அதைத்தான் காம்பையும் நுனியும் கிள்ளிட்டாங்க. அதையே ஒரே தான் போட்டு எனக்கு அப்போ கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்னு தெரியாது.
என்னையா கோபம்?
கிள்ளிட்டாங்களே.
கிள்ளிட்டாங்களே.
சேப்பா நீங்க ஏதாவது பேசுங்கய்யா பாப்பா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மேலோகத்துல இருந்து வரணுங்க, மேலூர்னு சொல்லுவாங்க.
ஆமாம், டவுன் பஸ்ஸில் வந்தீங்களா?
ஆமா,
பிரைவேட் வண்டியா?
தகன மார்க்கமாக வந்தனியா?
ஆமாம், பிஆர்சி சக்கரு போப்பா. நான் பரவாயில்ல, டவுன் பஸ்ஸில் வரலடா, ஒரு குட்டியானில் வந்து இப்போ லோலர் தானே.
என்னங்க?
உங்கள் உடம்புக்கெல்லாம் லோலர் தாங்க இழுக்கும்.
ஏன்னா தேவ இந்திரனாகப்பட்டவன் பூலோகத்துக்கு வருகிறான். பூலோகத்துக்கு வருகின்ற பொழுது என்னாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கொடுத்து வரவேற்கிறாங்க. அப்ப அவருக்கு அந்த வெத்தலை பாக்குனுடைய சுவையாகப்பட்டது பிடிச்சிருது. அப்ப மேலோகத்துக்கு எடுத்து அந்த இந்திரலோகத்துக்கு எடுத்து செல்கின்ற பொழுது என்னாகும்? வெத்தலையாகப்பட்டது ஈரப்பசை இல்லாட்டி என்னங்க ஆகும்? காஞ்சு கருகி போயிடும்.
ஆ
அப்படி கொண்டு போகும் பொழுது காஞ்சு கருகி போகிறது. அங்கிருந்து வேலையாட்களை அனுப்பிச்சு விடுறார்.
ஆ சரி.
யாரு? இந்திரனாகப்பட்டவன். வேலையாட்களை அணைத்து விடுகிற பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறிச்சுட்டு இங்கிருந்து போகும் பொழுது மறுபடியும் கருகிறது.
ஆ
சரிங்க, இப்படி அற்புதமான வெத்தலை எனக்கு பிடிச்சிருக்குங்க. ஆனா இங்கே மேலோகத்துக்கு வருகிற பொழுது என்ன ஆகுது? கருகி போயிருது. இது என்னங்க நியாயம்? மன்னா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க போய் பறிச்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி பெண்ணாகப்பட்டவர்கள் சொன்னார்களாம். அப்படி பெண்ணாகப்பட்டவர்கள் என்ன பண்றாங்க? பூலோகத்தில் வந்து வெத்தலையை பறிச்சு கொண்டு மேலோகத்திற்கு சென்றார்கள்.
ஆ
ஆனா வெத்தலை எப்படி இருந்துச்சா? அப்பதே அந்த செடியிலிருந்து பறிச்சது மாதிரி புத்துணர்வோடு அந்த வெத்தலையாகப்பட்டது இருந்துச்சா. அப்படி அந்த வெத்தலையாகப்பட்டது புத்துணர்வாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்க, ஏன்னா நீங்க கொண்டு வந்தீங்க, கருகி போச்சு.
என்னது? ஆ
அமைச்சர்களும் கொண்டு வந்தாக கருகி போச்சு. இப்ப நாங்க கொண்டு வர காரணம் என்ன? ஏன்னா ஒரு பெண்களை ஒரு வார்த்தையில சொல்லி திட்டுவோம். அப்ப அந்த பெண்கள் என்ன செஞ்சாங்களா, மன்னா நாங்க கொண்டு வந்தோம், அந்த காம்பை நுனியும் யோனி வாயில் வைத்து மடிச்சு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல. அப்ப சி அதுல இருந்ததே நீங்க அந்த வெத்தலையை வச்சு கொண்டு வந்தீங்களா அப்படின்ற காரணத்தினாலதான் இந்திரனாகப்பட்டவன் அந்த வெத்தலை காம்பையும் நுனியையும் கிள்ளினாராம். அந்த பழக்கம் இன்னமும் பூலோகத்திலும் உண்டு.
ஒரு உள்ள கை தட்டலை. தங்கச்சி கை தட்டினேன்னா உன்னை தங்கச்சின்னு வாக்க மாட்டேன், கல்லை விட்டு எரிஞ்சு விடுவேன். இப்போ நான் சொல்லும் போதே தட்டினேன்.
சரிங்கய்யா, நீங்க யாருங்கய்யா?
இப்போ என்ன நீங்கள் வாட்டு கேள்வி கேட்டியா? அப்போ நான் இழிச்சா போயில?
அதான் நான் என்ன, நாங்கள் என்ன தெரியாம வந்திருக்கோம்.
அப்ப நீங்க கேள்வி கேட்பீங்க.
கும்பாஜி நடந்துச்சுல?
ஆமா,
இங்கே கும்பாஜி நடந்துச்சுலத்தா? நாளைக்கு தானே கும்பாஜி நடக்கும்ல? கும்பாஜி நடக்கும்போது எப்படி கரடை வருது? தம்பி ஓதான் தூங்க, நான் சொல்கிறதுக்குள்ள முந்தக்கூடாது. ஓதுறது நான் சொல்லுவேன்டா. எப்படி வருது?
ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது கருடாழ்வார் பறக்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பாபிஷேகத்துல என்ன செய்வாங்க? ஓதுவார்கள் அனைவரும் என்ன செய்வார்கள்?
ஓம் சுக்லாம்
பரவாயில்லையே, நல்லா ஓதுறாப்லையா.
ஏ ஐயர் ஸ்ரீதர் சிசியை நாங்கள் ரெண்டு பேரும்
அப்படி மந்திரங்கள் ஓதும் பொழுது என்னாகும்? பலதரப்பட்ட மூலிகைகளான பட்டைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், இந்த பட்டைகள்லாம் போட்டு நெறி என்ன பண்ணுவாங்க? புகை மூட்டுவார்கள்.
கொடிகளை போடுவாங்க.
அப்படி புகை மூட்டுகிற பொழுது என்னாகும்? அந்த புகையாகப்பட்டது மேலே பறக்கும். அப்படி மேலே பறக்கின்ற பொழுது அந்த மூலிகை புகையை சுவாசிப்பதற்காக அந்த கருடர்கள்லாம் வருவார்கள் என்று சொல்வது ஒரு ஐதீகம். ஆமாங்க.
அவர் சொன்னதே உண்மை. மந்திரங்கள் ஓதுவார்கள் அத்தனை பேருமே ஓதினாலும் இந்த கருடன் வர்றதுக்கு காரணம் என்னவென்றால் ஒரு விதமான வாசனை திரவியம் அந்த ஹோமத்தில் போடுவாங்க. இது காற்றில் பரவும் போது இந்த கருடன் எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் வந்து சேரும் அந்த கும்பத்தை நோக்கி. இதே உண்மை. ஏன் கும்பத்தில் தண்ணி ஊற்றுறாங்க? கோயில் கட்டடத்தை ஊற்றலாம், ஆளுக மேலே ஊற்றலாம், கும்பத்தில் ஏன் ஊற்றுறாங்க?
ஏங்க, அதுக்கும் ஒரு காரணம் உண்டுங்க.
என்ன காரணம்?
ஏன்னா காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களா?
என்ன காரணம்?
ஏன்னா ஒரு கும்பாபிஷேகமாகப்பட்டது 10 வருடத்துக்கு வைக்கலாம், 10 வருடங்களுக்கு வைக்கலாம், 20 வருடங்களுக்கு ஒரு வருடம் வைக்கலாம், 40 வருஷங்களுக்கு ஒரு முறை வைக்கலாம். 12 வருடம் வைக்க காரணம் என்னங்க? 12 வருடம் வைக்க காரணம் என்ன?
ஊரில் மாதம் மாதம் வச்சோம்னா யார் வரி கொடுப்பா?
ஏன்னா வைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலினுடைய முழு சக்தியும் தாங்கக்கூடிய வல்லமை எதற்கு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலசத்திற்கு தான் உண்டு. முதல் 3 மாதம் எங்க இருக்குமாம்? கோயிலின் கருவறையில் இருக்குமாம் சக்தியாகப்பட்டது.
தப்பு. அதுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி செய்கிறவர்கிட்ட இருக்கும்.
எங்கேயா இருக்கும்?
ஆமாம்,
எங்க செய்யறவங்க வீட்டுல இருக்கும்போது எதுக்கே நம்ம கும்பாபிஷேகம் வைக்கிறோம்?
அங்கே இருக்கு. அதுக்கப்புறம் தான் 3 மாதம் இங்கே இருக்கேன். நீங்கள் சொன்ன இடத்துல.
கிடையாது.
ஏ அந்த கவசம் செய்ய மாட்டாங்க. கலசம்
கலசம் செய்வாங்கய்யா.
விளங்க
ஆனா சக்தியாகப்பட்டது எங்க வந்து உருவேத்துவாங்க?
இங்கே
இங்க கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இடத்துல தானே. முதல் 3 மாதம் எங்க இருக்குமா? கருவறையில இருக்குமா.
ஆமா,
சரி,
இரண்டாவது 3 மாதம் எங்க இருக்குமா?
கோவிலின் பலிபீடத்தில் இருக்குமா.
சரி.
மூன்றாவது 3 மாதம் எங்க இருக்குமா?
ம்
கோவிலின் கொடிமரத்தில் இருக்குமா.
சரி.
நான்காவது 3 மாதம் எங்க இருக்குமா? கோவிலின் கலசத்தின் மீது இருக்குமா.
கோபுரத்து மேல.
ஆமாங்க.
ஆ
அப்போ நாமூனா 12 என்று சொல்வார்கள். இந்த ஒரு காரணத்தினாலதான் 12 ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பத்துல தண்ணி ஊத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓதுவார்கள் ஓத அதன் மூலம் சக்திகளை உருக்கெடுத்து அந்த நீரை எங்க தெளிக்கிறாங்க? அந்த கலசத்தின் மேல தெளிச்சா சக்தி உருபெறும் என்பது ஒரு ஐதீகத்தின் அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலசத்தின் மீது தண்ணி ஊத்துறாங்க.
கை தட்டலாம் இப்ப. கை போதும் போதும் போதும், ரொம்ப தட்டக்கூடாது. கல்யாணம் ஆனவனே எதுக்கு வலது காலம் எடுத்து வச்சு போறாங்க?
என்னங்க?
கல்யாணம் ஆன உடனே ஏன் இப்படி வலது காலை எடுத்து வைக்கிறாங்க?
இந்த அளவுக்கு அந்த பொண்ணு மாப்பிள்ளையா தூக்குவாங்களா? காலை கரண்ட காலோட ஒடிச்சு போறியும் வெண்ணமேனே இப்படி
ஏன்னா கல்யாண மாணவக வலது காலை எடுத்து வைக்க காரணம் என்ன?
ஏன்?
ஏன்னா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, படியாகப்பட்டதுல நெல்லை வச்சோ அரிசியை வச்சோ வாசப்படியில வச்சிருப்பாங்க. அப்படி வாசப்படியில வச்சிருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஒரு படியை என்ன பண்ண நினைப்போங்க, மகாலட்சுமியா நினைப்போம். மகாலட்சுமியை இடது காலை வச்சு மிதிக்கலாமா? மிதிக்க கூடாது. அப்ப வலது காலால தட்டி அந்த நெல்லாகப்பட்டதை என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள கொண்டு போய் படும்படி முதிச்சு தள்ளுவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அதை வச்சே ஒருவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வார்கள்.
ஆ
ஏன்னா வேகமா தட்டி விட்டா அப்படின்னா குடும்பத்திற்கு இவள் என்ன பண்ண மாட்டா, சரிப்பட்டு வர மாட்டா அப்படின்றது முடிவு கட்டுவார்கள். இதுவே ஒரு பெண்ணாகப்பட்டவள் அச்சம் மடம் ஞானம் பயிர்ப்போடு என்ன பண்ணுவாங்க, நளினமாக தள்ளுவார். நளினமாக அந்த காலை எடுத்து படியில வச்சு அந்த படியாகப்பட்டதை என்ன பண்ணுவாங்க, தள்ளுவார்கள்.
ம்
அப்போ வலது காலை வச்சு தள்ள காரணம் என்ன, மகாலட்சுமியை வந்து இடது காலை வச்சு மிதிக்க கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டுல என்ன பண்ணுவாங்க, விளக்கு எரிப்பாங்க. விளக்குனா எது, குத்து விளக்கு ஏத்துவாங்க. குத்து விளக்கு ஏத்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுடைய ஒழுக்கத்தன்மையை பரிசோதனை செய்வதற்காக. ஒரு அழகான பெண் என்ன பண்ணணும், குத்து விளக்கை ஏற்றும் பொழுது என்ன பண்ணுவாங்க, திரியை நசுக்கி விடுவாங்க.
ஆ
அப்படி நசுக்கும் பொழுது அதுல எண்ணெய் ஒட்டும். அந்த எண்ணெயாகப்பட்டதை தன் தலையிலையும் உடம்புல தேய்ச்சிக்கிட்டானா அப்போ ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணுவாங்களாம், இவ என்ன பண்ண மாட்டா, உடம்ப சுத்தமா வச்சுக்க மாட்டா.
ஆ
அப்போ ஒரு நல்ல பெண்ணுக்கு அழகு என்ன, ஒரு துணி எடுத்து அதுல தொடச்சு போடணும் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கும் குத்து விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு மரபு ஆகப்பட்டது உருவாக்கி வைத்தார்கள். ஏன்னா தமிழர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாதுங்க.
அருமையான விளக்கம். வலது காலம் எடுத்து வச்சு போகலாம். படியில் என்ன வச்சுருப்பாங்க? அரிசியா?
ஆமாங்க, அரிசியும் வச்சிருப்பாங்க சில இடங்கள்ல.
அதை இப்படி எத்தி விட்டா அவள் குடும்பத்தில் டங்கு டங்குன்னு தெரியவாளா?
என்னங்க, குடும்பத்திற்கு அடங்காதவள் என்று சொல்லுவாங்கய்யா.
சரி, அவள் காலை வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி அதுவாக விழுந்துருச்சு, என்ன பண்ணுவேன்?
அரிசி
போங்கங்க அங்கிட்டு.
எங்க அரிசி அதுவா விழுந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, இவ அபசகுணம் கெட்டவன் சொல்லுவாங்க.
நான் விளக்கம் சொல்கிறேன். எதுக்காக வலது காலை எடுத்து வைக்கிறாங்க?
அதாங்க சொல்றேன்.
வா
என்ன சொல்லுங்க.
இருங்க வா. திருமணம் பண்ணி வந்துட்டாங்க.
சரி
வாழ போற இடம் வா.
சரி,
இதே வாழ போற இடம் வாழ்றேன். அதுக்காக என் வலது காலை எடுத்து முத வைக்கிறேன்.
புது விளக்கு அம்மாவிலையா இருக்கு. சரிங்க, உங்க பேரு?
ரிப்பேர்
ஆமையா. என்னையா பேரு?
ஏற்கனவே ரிப்பேர் ஆகி. என் பேர் வீரத்தேவன்.
வீரத்தேவன். உங்க அப்பா பேரு?
எங்கள் அப்பா வேறான்.
ஆமையா.
எங்கள் அப்பா வேற சொல்ல மாட்டேன்.
ஏயா சொல்ல மாட்டேன், தெரியாதா?
இன்னைக்கு எங்கள் அப்பத்தா வயசுக்கு வந்த நாள்,
என்ன உங்க அப்பத்தா வயசுக்கு வந்த நாளுக்கு உங்க அப்பா பேரை சொல்றதுக்கு என்னையா இருக்கு?
சொல்லவே மாட்டேன்.
சாமி அடிச்சு போடு.
இவர் சொல்லுவார்.
சொல்லியா பாப்பா, நீங்க சொல்லுங்க.
எங்க அப்பா பேரு நம்பி.
ஆமாங்க.
நம்பி நம்பி.
என்னையா நம்பின்னு அழகா சொல்லியா? ஏன் உங்க அப்பா மேல வேண்டாம் விருப்பம் எதுவும் கோபம் இருக்குதா?
8 நாளா பேச மாட்டேங்க.
ஏயா பேச மாட்டீங்க?
அன்னைக்கு பொறி உருண்டை கட்டை வாங்கி தர மாட்டோம்ட்டாரு.
சரி, உங்க அம்மா வேறு.
நங்கை மோகினி.
உள்ள ஏதோ ஒரு சத்தம்.
ஒண்ணுக்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
ஒண்ணுக்கு உள்ள ரெண்டு பேர் இருந்தா வீசாதாயா?
என் துணியை போட்டு மூடி வச்சாச்சு, வாட வராது.
இல்ல சத்தம் கேட்டுச்சையா?
சத்தம் ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
ஒருவருக்கு இருவர் உள்ள இருக்காங்க.
ஆமாங்கோ.
அவர்களை நான் பார்க்கலாமா?
என்ன பண்ண போறிய? ஒரு 230 ரூபா இருந்தா கொடுங்க. அனுப்பி.
பார்த்து நான் ஆசீர்வாதம் செய்ய போறேன் ஐயா.
அப்படியா?
ஆமா,
கண்ணே
அழைத்து வாருங்கள்.
ஓடியாத்தா.
கண்ணே என் நவமணியே,
உன்னை காணாத கண் உறங்குமா?
அப்படியே ரெக்கார்டிங் வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஆமா.
ஆயிரம் பிச்சி போ அரும்பரம்ப போத்தாலும் வாசமுள்ள பிச்சி எனக்கு வாய்க்காது வாய்க்காது.
கண்ணே நவமணியே.
உன்னை காணாமல் கண்ணோ ரங்குமோ. ஐயா அந்த கண்ணாடி என்ன டெய்லி ஒன்று கண்ணே வாத்தா கொண்டாங்க.
கரிசல் காட்டு பெண்ணே என்ன அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே ஏன் அவனை கண்டாயா?
என் இருவினில் நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் நினைத்தவன் இங்க ஏனோ தனியே சென்றான்.
என் இருவினில் நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
கரிசல் காட்டு பெண்ணே என் அவனை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே ஏன் அவனை கண்டாயா?
ஒரு முறை
வேதனை வைத்தேன் அசைவத்தில்.
அசைவத்தில் ஆசை அதிகம் அவனை தின்றானே. ஓ
அவன் மட்டும் இங்கே ஒரு நொடி வந்தால் அரை டஜன் பிள்ளை பெற்று கையில் தருவேனே. அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பில முடி என்ன பிடிக்கும், ஐய சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்றன.
ஆஹா ஓ அலலா
ஏன் அவனுக்கு மட்டும் யானை வளர்த்தேன்
ஏழு மடங்காச்சி.
நான் ஒரு தினத்தேனேன் ஒரு இரவே நான் உயிரை வளர்ப்பேனே.
கரிசல் காட்டு பெண்ணே, என் அவனை கண்டாயா?
கவிதை பேசு கண்ணே.
என் அவனை கண்டாயா?
எதுக்கு என்ன?